அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே.
அழகாய் பூக்குதே.
இவனெல்லாம் கூட வச்சு இதுல கூட பிறந்தவங்கிற பேர் வேற. விளக்கண்ணா இவர் பாக்குற பார்வையும் உட்கார்ந்து இருக்கிற தோரணையும் இன்னைக்கு முடிச்சு விட்டாங்க, அவ்வளவுதான்.
என்னங்க?
ஏய் தர்மா, வேணி வாய்ஸ்டா. ஐயோ வேணி வந்துட்டான்னு நினைக்கிறேன். என்னது வேணி வந்துட்டாளா? ஏய் இத ஷாக்கா கேட்க கூடாதுடா, சந்தோஷமா கேட்கணும்.
என்னங்க?
ஆ வாமா. ஐயோ வரா வரா வரா. ஏதோ நமக்கு தெரியாமையே ஆப்பு வைக்கிறாங்க. இந்த லூசு இத இன்னும் புரிஞ்சுக்காம ஏன்னு பல்ல காமிக்கிறானே. சார் என்னடா புரியுதா? சார் நான் எதுவுமே வேண்டாம், ஜெயிலுக்குள்ள நம்ம வேலையை பார்த்துட்டு நிம்மதியா இருந்துட்டு போலாம். எப்ப ரிலீஸ் ஆகுறோமோ அப்போ வெளியே போய் நமக்கான சந்தோஷமான லைஃப் அமைச்சுக்கலாம் எவ்வளவோ சொன்னேன் சார். இவன் தான் வேணி வேணின்னு எங்களை அப்பப்போ பார்க்க வருவாரே வக்கீல், அவர் மூலமா யாரோ ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி. சாரி சார், நான் அப்பவே சொன்னேன் சரத்துக்கிட்ட மோதாத, அவன் வில்லாதி வில்லன்னு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டான் சார். வில்லாதி வில்லன் தாண்டா. ஏண்டா திடீர்னு என் பொண்டாட்டி வந்து என்னாலதான் வீட்டுல அசம்பாவிதம் நடக்குது, நான் ராசி இல்லாதவ அப்படி இப்படின்னு சொன்னா அவளை அப்படியே விட்டுருவேன் நினைச்சியா? அவளோட வீக்னஸே பயம்தான். அந்த பயத்தை யூஸ் பண்ண நினைச்சீங்க பாத்தீங்களா? டவுட்டே உங்க மேலதான்டா வந்துச்சு. நேரடியா உங்களை அடிச்சு விசாரிச்சா கூட நீ கூட வழி தாங்காம உண்மையை ஒத்துக்குவ. நான் உன் தம்பி பசுபதி கொஞ்சம் மெண்டல் மாதிரி, நாம என்ன பண்றோமோ அதுக்கு எதிர்மாறாதான் பண்ணுவான். அடிச்சு உண்மையை சொல்றானா கண்டிப்பா சொல்ல மாட்டான். அதுக்குதான் அவன்கிட்டயே போட்டு வாங்கினேன் சார். அது எனக்கு எப்போவோ புரிஞ்சிருச்சு. இந்த மடையன் தான் இன்னும் புரிஞ்சுக்காம. Sir sorry sir, please sorry sir. இனி கண்டிப்பா உங்க பக்கம் வரவே மாட்டோம். அவனை யாரும் மீட் பண்ணாத மாதிரி சார் நீங்க கூட ஜெயிலர்ட்ட சொல்லுங்க. அவனுக்குன்னு தனி செல்ல கூட போடுங்க சார். இப்போ விட்டுருங்க சார். ஏண்டா நீ இவ்வளவோ பேசுறியே, அங்க உன் தம்பிக்காரன் என்ன பண்றான்னு பாத்தியா? வேணி எருமை எருமை மாடு. அட பரதேசி, அவ இன்னொருத்தனோட பொண்டாட்டிடா. உன்னையெல்லாம் செருப்பால அடிக்கணும். பார்வைய பாரு பரதேசி. ஏய் டேய் பசுபதி. ஹாய். இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஹாயா. டேய் கொஞ்ச நேரம் பேசாம இருடா. ஹாய் வேணி. ஐயோ என்ன வேணி இப்படி இருக்க? அப்போ உன்னை பார்த்ததை விட இப்போ புருஷன் நல்லா கவனிச்சுக்கிறானோ, சும்மா பல பலன்னு மெருகேறி இருக்க. ஆ ஏய் பேச்ச பேச்சா இருக்கட்டும், மேல கை வைக்கிற வேலையை வச்சுக்கிட்ட வச்சா என்னடா பண்ணுவ?
சார். கை வைக்கிற வேலையை வச்சுக்கிட்டா என்னடா பண்ணுவ? இல்ல இல்ல சார், அதெல்லாம் நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
என்னங்க?
சொல்லுமா.
எனக்கு இவங்கள ஒட்டி வெளுக்கணும் போல இருக்கு, அடிக்கட்டா?
உனக்கு இல்லாத உரிமையா? அதுவும் இல்லாம பொண்டாட்டி ஆசைப்பட்டுட்ட. ஏன் பொண்டாட்டி ஆசைப்பட்டதை நான் செய்யாம இருப்பேனா? சார், இன்னொரு பொண்ணு. உன்ன மாதிரி ஆள் தான்டா இவ்வளவு கேவலமா யோசிக்கவும் முடியும் செய்யவும் முடியும். நான் எப்பவும் அப்படி கிடையாதுடா. சார், அப்பனா இவ்வளவு நேரம் நீங்க பேசுனதெல்லாம் நடிப்பா சார்? சார் நடிப்பா? டேய் டேய், ஓவரா பேசாத. வேணி.
சொல்லுங்க.
இந்த பசுபதி பாயிலே போடு. பின்னாடி லத்தி இருக்கு பத்தியா, எடுத்துக்கோ. சார் சார் இங்க பாருங்க, நான் பார்க்க தான் போறேன். ஆரம்பிமா. சார் நான் என்ன சார் பண்ணேன்? அப்படி என் மேல ஏதாவது கோபம் இருந்தா எனக்கு சேர்த்து இந்த மாடு அடிங்க. இதெல்லாம் எவ்வளவு அடிச்சாலும் அறிவு வராத மாடு. என்ன விட்டுருங்க சார். அதே போல விட முடியும் சார்? நான் ஒண்ணுமே பண்ணல சார். அவன் கூட பிறந்தேல சொல்றா, அவனுக்கு அண்ணனா இருக்கேல? இல்ல, அது அண்ணனா பிறந்தியா இல்லையா? ஆமா சார். வேணி. சார்.
ஏண்டா நீ எல்லாம் மனுஷ ஜென்மமாடா? நீ உன்னை நினைச்சு அது கிடைக்கலன்னதும் என் வாழ்க்கையவே நாசம் பண்ண பாக்குறேல. உங்களெல்லாம் இப்படியே விட்டு அடங்க மாட்டீங்கடா. லத்தி இல்ல இல்ல, உன்ன மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் செருப்பு தான் சரி.
அப்படி போடு வேணி, செருப்பு ரேட் கூட பிஞ்சிடுமேன்னு பயப்படாத. அடி மாமா புதுசா வாங்கி தரேன். மாமாவா? அட பாவிங்களா, ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சிக்கிட்டு தான் இருக்கீங்களா? நான் தான் உங்களுக்குள்ள பிரிவு வந்துருச்சுன்னு தப்பா நினைச்சிட்டேனா? இந்த ஆபரேஷனும் ஃபெயிலா?
எப்பவுமே ஃபெயில் மட்டும் தான் ஆகும்.
ஏ இங்க பாரு, இங்க பாரு வேணி, நான் ஒண்ணும் பண்ணல. ஏ இல்ல இல்ல, அடிச்ச அவனை மட்டும் அடி. இங்க பாரு, இங்க பாரு, நானும் என் அண்ணனும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, அவனுக்கு சேர்த்து கொடு. அடு பாவி, உன் கூட எல்லாம் பிறந்த பாடுறா. உன்னை யாரா பிறக்க சொன்னா? வேணி வேணி, இங்க பாரு, இங்க பாரு வேணி, அடி பயங்கரமா விழுது. என் அண்ணனுக்கு கொஞ்சம் சேர்த்து கொடு. எரும மாடு. இனி வேணி வேணி போதும் வேணி, உன் தங்கச்சி விட்டுருமா. அது இங்க பாரு, வேணி வேணி, அவன் மட்டும் என்ன, அவனை மட்டும் அடிக்கிறது விட்டுட்ட. எரும தங்கச்சின்னு சொல்றா. தங்கச்சியா? சொல்லி தொலைடா, அடிக்க மாட்டா. தங்கமே. அட அறிவுகட்டவனே, நீ எல்லாம் திருந்த மாட்டடா. திருந்தாத ஜென்மம். பல்ல பொறு பரதேசி, ஒரு பொண்ணு கையால செருப்பால அடி வாங்கியும் நீ என்ன பல்ல காமிக்கிற? பண்டாரம் இவனா தான் இருப்பான்.
என்னடா என்ன சொன்ன?
அதான் தங்கமே தங்கமே, உன்னைத்தான் தேடி வந்தேன் நானே. எப்படி எப்படி
இவ்வளோ அடி வாங்கி நீ திருந்தல?
திருந்திட்டா வில்லங்கிற என்ன வருமா? எப்பவுமே வில்லன் தான். இங்க பார்வேணி, இப்ப மட்டும் இல்ல எப்பவுமே உன்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு சாமியார விட்டேன்னா நாளைக்கு மாமியார கூட விடுவேன் உன்னை கொடுமைப்படுத்த. ஏன்னா நீ என் உயிரு, உயிரா நினைக்கிற பொண்ணு.
அப்படி சொல்லாதடா, உன் உயிரை எடுக்க போற பொண்ணுன்னு சொல்லு. என்னங்க எனக்கு செருப்படிலாம் பத்தாது, அந்த கன் எடுங்க.
ஏய், நீ என்ன பெரிய கன்னு வேணியா? ஆய குறைச்சி தொலையேண்டா, சாகடிக்காதடா. அது குறைஞ்சா நான் ஏன்டா அப்படி இருக்கேன்? ஓ
ஏண்டா எருமை, நீ எவனையோ ஒருத்தனை வச்சு நான் ராசி இல்லாதவன் சொல்லிட்டா அதை நான் அப்படியே நம்பிடுவேனா? சொல்லுடா, நம்பிடுவேனா?
இந்த பேச்சுக்கு ஒன்னும் குறை இல்ல. அப்ப நம்பலையா?
நான் ஏன்டா நம்பணும்? என் புருஷன் என்ன தங்கமா பாத்துக்கும் போது சுத்தி என்ன நடந்தா எனக்கு என்னடா?
ஏ பெனி, நீ அப்படிலாம் பேசக்கூடாது. பொறுப்பான பொண்ணு, பாசமான பொண்ணு. யாருக்கு ஏதாவது ஒண்ணுனா ஐயோ அம்மா அப்படின்னு துடிக்கணும். அப்படி ஒரு கேரக்டரா இருக்கிறனாலதான் உன்னை என்னால ஏமாத்த முடியும்.
ஏமாத்த ஏண்டா? பொண்ணுங்க அவ்வளவு சீக்கிரம் ஏமாந்துருவாங்க நினைச்சியோ?
அது அது வந்து
அப்படியெல்லாம் தப்பு கணக்கு போட்டுறாத. பொறுமையா இருக்கிற வரைக்கும் இருப்போம். அப்புறம் கையில சாட்டை எடுத்தோம்.
புரியுது, நாங்க சட்டை கிழிஞ்சு போய் தான் அலையணும்.
தெரிஞ்சா சரி, நீ ஜெயில போய் ஒழுங்கா தின்னுட்டு தூங்கு. இந்த மாதிரி முட்டாள்தனமா ஐடியா யோசித்து வாழ்க்கையை கெடுக்கணும் இல்ல மத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சே நினைச்சுக்கோ. நீதான் எதுவும் இல்லாம நாரி போய் உட்காந்துருப்ப.
சும்மாவே அங்க அப்படித்தான் இருக்கு.
இருந்தும் திருந்தலையேடா.
ஏய் இங்க பாரு, ஏதோ உன் மேல ஆசைப்பட்டுட்டேன். சரி ஒரு 4-5 பிட்ட போட்டு விடுவோம், அதுல நீ சிக்கனேனா எனக்கு லாபம்னு நினைச்சேன். நீ இப்படி உசாரா இருப்பேன்னு யார் கண்டா?
என் புருஷன் போலீஸ்காரன்டா, எப்பவும் நான் உசாராதான் இருப்பேன்.
அடிச்சு விடு.
இன்னொரு தடவை ஏதாவது இப்படி யோசிப்ப?
கண்டிப்பா ஒரு 6 மாசத்துக்கு கொடுத்த அடியால உன்னை பத்தி யோசிக்க கூட மாட்டேன்.
6 மாசத்துக்கு அப்புறம்
யோசிக்க வாய்ப்பு இருக்கு.
அப்பனா திரும்ப என்கிட்ட செருப்பால அடி வாங்கவும் வாய்ப்பு இருக்கு.
ஏய் இந்த டீலிங்க இதோட விட்டுறலாம். ஓ எப்படியோ அவன் கூட வாழ ஆரம்பிச்சிட்ட. இப்ப என்ன வேணி இல்லாட்டி எனக்கு ஒரு ராணி கிடைக்காமையா போகும்? நான் அந்த பொண்ணை பாத்துக்கிறேன்.
அடச்சி, அதை நீ மனுஷனாயிரு, அதுக்கே உனக்கு துப்பு இல்ல. இதுல உன் முகரக்கட்டைக்கு பொண்ணு வேற.
இங்க பாரு வேணி.
உன் முகரக்கட்டையெல்லாம் பார்க்க முடியாதுடா.
சரி பாக்கலாட்டி என்ன ஜெயிலுக்கு அனுப்ப சொல்லு. கட்டின கையை எடுக்க கூடாதுன்னு சொல்லியாச்சு. என்னமா வலிக்குது தெரியுமா அடிச்சதுலாம்? நானும் எவ்வளவு நேரம் தான் வலிக்காத மாதிரி நடிக்கிறது. நீ உன் பேச்சும் என் பேச்சும் கா. நீ எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன். உன் புருஷன் கிட்ட சொல்லி நான் அனுப்ப சொல்லு.
என்னங்க கேக்குறான்ல, ஒரே தான் மேல அனுப்பி விட்டுருங்க.
ஏய் நான் என்ன சொன்னா நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
அனுப்பதான்டா சொல்றேன்.
நீ ஒன்னும் பேச வேண்டாம், நான் பேசிக்கிறேன். தர்மா, என்ன தர்மா வாய் கிழிஞ்சிருச்சு? உன் வாய் கிழிஞ்சிருக்கணும்டா. கிழிஞ்சா உன் பேச்சு குறையும். ஆரம்பத்துல இருந்து உன் பேச்சால தான்டா நம்ம கஷ்டப்படுறோம். கடவுள் உனக்கு மூளையை கொடுக்க மறந்து உன் வாயை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாரு. மூளை இல்லாத வாய்க்காரன். இது கூட நல்லா இருக்குடா. போ. சார், பொண்டாட்டி எங்களை அடிக்கிறத பார்த்து ரசிக்கிறீங்க போல. ஆமா பசுபதி, பாத்தியா எவ்வளவு தைரியமான பொண்ணுன்னு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கேன்டா. நெக்ஸ்ட் டைம் நீ வெளியே வரும்போது போலீஸா கூட மாத்திடுவேன். வேணா சார், பொண்டாட்டியாவே வச்சுக்கோங்க. பொண்டாட்டிய போலீஸா மாத்துனீங்க இவன் வாய்க்கு நானும் சேர்த்து அடி வாங்கணும் சார். விட்டுருங்க. சுப்பிரமணி, ஐ சுப்பிரமணியா, அப்பனா பிரியாணி சார். இவங்களை அப்படியே கூட்டிட்டு போய் உள்ள தள்ளிருங்க. Okay sir. Sir biryani போய் போடுறத தின்றா. அப்போ பிரியாணி பிரியாணின்னு சொன்னனால தானே நீ உண்மையை சொன்ன. சார் என்ன ஏமாத்திட்டீங்களா? நீ ஏமாந்துட்டடா. அப்போ பிரியாணி, இன்னும் பிரியாணி திங்கணும்னு தோணுது. இனி ஆனா சார் நீங்க கூப்பிட்டீங்கன்னு நம்பி வந்து வாயை மட்டும் நான் திறக்க மாட்டேன். அது மட்டும் சத்தியமா உன்னால முடியாதுடா. ரொம்ப thanks sir. பிரியாணின்னு ஆசை காட்டி உங்க பொண்டாட்டியோட பிரிஞ்சிட்டேன்னு என்ன குதூகலமாக்கி இப்ப கடைசியில என்ன ஒரு கோமாளி ஆக்கிட்டீங்கல்ல. நீ எப்பவுமே கோமாளி தான்டா. இருந்துட்டு போறேன் சார், இருந்துட்டு போறேன். இனி திரும்பவும் வந்துடாத, கன் எடுத்து வாயிலே சுடுவேன்.
Okay sir. யோ சுப்பிரமணி, வாயா போலாம். ஏய் போலாம் சார். சுப்பிரமணி, நான் ஜெயிலர் கிட்ட பேசிடுறேன். சதீஷோட கூட்டிட்டு போய் விட்டுருங்க. Okay okay sir. Sir, நாங்க நல்ல எண்ணத்தோட நல்ல ஒழுக்கத்தோட ஜெயில இருக்கோம். நீங்க மனசு வச்சு எங்களை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணா. பார்க்கலாம் பார்க்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் நடந்துக்கோங்க, அப்புறம் நான் பாக்குறேன். Okay sir. Veni.
என்னடா?
ஒண்ணும் இல்லம்மா, அண்ணன் போயிட்டு வரேன்.
போ, வராத.
தேங்க்ஸ்மா. அம்மாடி சிந்து, எப்படி இருக்கு தோசை?
அங்கிள், இப்படியே தோசை சுட்டு கொடுத்தா நான் தோசை சைக்கோவாவே மாறிடுவேன்.
<laughs> சரியா சொன்னமா, எனக்கும் அதான் தோணுது.
ஊத்தப்பமும் சரி, நைஸும் சரி, வேற லெவல் அங்கிள். பாப்பா எவ்வளவு டேஸ்டா இருக்குல்ல.
நானும் இந்த மாதிரி தோசை சாப்பிட்டதே இல்ல.
அங்கிள், மிந்திலாம் தோசை சாப்பிட்டிருக்கேன், இந்த அளவுக்கு டேஸ்ட் எல்லாம் கிடையாது. ஆனா இப்ப பார்த்தா பா தோசைக்காகவே வாழலாம் போல.
ஐயோ கரெக்டா சொன்னமா. ஆனா இந்த தோசை சுட்ட கைக்கு
அங்கிள் அங்கிள் கண்டிப்பா ஏதாவது செய்யணும்.
நீ சொல்லுமா என்ன செய்யலான்னு. சிறப்பா செஞ்சிருவோம்.
ஆ சிறப்பா. அங்கிள் அங்கிள் எதுக்கு நாமளா யோசிக்கணும்? தோசை சுட்டவங்களே கூப்பிட்டு கேட்டுருவோம்.
ஓ கேட்டலாமே. எப்பா தம்பி. ஏ தம்பி, என்னாச்சு? யார கூப்பிடுறீங்க? அது ஒண்ணு இல்ல சித்து, தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு நாங்க தோசை பைத்தியமாவே ஆயிடுவோம் போல. அதனால இந்த தோசை சுட்ட கைக்கு என்ன என்ன வாங்கி கொடுக்க போறீங்க? இங்க பாருங்க, தேவையில்லாம. இடே என்ன ரொம்ப அரட்டுற? என்ன தேவையில்லாம உங்க அப்பையும் காசு செலவு பண்றேன்னு நினைச்சியா? இல்ல, அது என் மாவன் காசை செலவு பண்றேன். நீலாம் அதை கேட்க கூடாது, புரியுதா? சரி சரி, என்ன வேணும் உனக்கு? புரியுது புரியுது. ரெண்டு பேரும் ஏதோ ஹோட்டல் உட்காந்து சாப்பிடுறாங்க. அங்க உள்ள மாஸ்டர் தோசை சுட்டு கொடுத்து கொடுத்து இவங்க ரெண்டு பேரும் தோசை சைக்கோவா மாறிட்டாங்க. அதனால விருப்பப்பட்டு அந்த மாஸ்டருக்கு இன்னைக்கு காப்பு வாங்கி போட போறாங்கன்னு நினைச்சீங்களா? அப்படி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா ரொம்ப தப்பு. ஏன்னா அந்த மாஸ்டரே நான் தான். எப்படி இருந்த என்ன எப்படி ஆக்கிட்டாங்க பாத்தீங்களா? என் பொண்டாட்டி சிந்தாமணியை வச்சு கூட ஓரளவுக்கு சமாளிச்சு மேனேஜ் பண்ண. ஆனா எங்க அப்பா அபிமன்யு எப்போ உள்ள வந்தாரோ என்னோட நிலைமை கத்திய கம்ப தூக்கின கை இப்ப என்ன தூக்கி இருக்குன்னு பாத்தீங்களா? பாக்கலைன்னா நல்லா பாத்துக்கோங்க.
சித்து.
என்னம்மா, இன்னொரு தோசை வேணுமா?
டேய், நீ சுட்டு கொடுத்தா எத்தனை வேணா சாப்பிடலாம். எப்படா இப்படி பழகுன?
அம்மாடி என்னம்மா இப்படி கேட்டுட்ட? இல்ல உன்னோட ட்ரைனிங் தான். யார் யாரு அவளோட ட்ரைனிங்? பா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதப்பா. முத அவளுக்கு ஸ்டவ் ஆன் பண்ண தெரியுமான்னு கேளுங்க. ஏய், என் மருமகளுக்கு எல்லாம் தெரியும். இங்க குடுகுடுன்னு ஓடியே போய் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு வர சொல்லுங்க பாப்போம். டேய் லூசு மாதிரி பேசாதடா. இங்க பாரு, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டவங்க எதையும் செய்ய மாட்டாங்க. மத்தவங்களுக்கு சொல்லிதான் கொடுப்பாங்க.
Wow, super uncle.
ஏ அடி பாவி, இருடி, தனியா சிக்கு வேலை கவனிச்சுக்கிறேன். என் மருமக அப்படி பண்ணி இப்படி பண்ணுன்னு கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு ட்ரைனிங் கொடுத்து பாத்தியா, இப்ப ஒரு மாஸ்டராவே உன்னை ஆக்கிட்டா. சித்து, அப்பா சொல்றேன்டா, நீ மட்டும் ஒரு ஹோட்டல் ஓபன் பண்ணி அப்படியே வெரைட்டி வெரைட்டியா தோசை மட்டும் சுட்டு கொடுத்தேன்னு வச்சுக்கோ, ஐயோ சும்மா ஹோட்டல் பிச்சுக்கிட்டு போகும்டா. எப்படி காத்தடிக்கும் போது கூரை பிச்சுக்கிட்டு போற மாதிரியா? டேய் டேய், வியாபாரம்டா, சும்மா காசு கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டும். காசு கொட்டுதோ என்னமோ, நான் உங்களை கொட்டுவேன். டேய் மவனே, நான் உன் அப்பேன்டா, அதனாலதான் சொல்றதோட நிப்பாட்டிக்கிட்டேன். இல்லடா சித்து, உன் கையில என்னமோ இருக்குடா, நீ சிறப்பான ஆள்டா. யோ யோ யோ, வேணும்னா கூட ரெண்டு தோசை வேணும்னு கேட்டு சாப்பிடியா? அதுக்கு ஏன் இவ்வளவு பேச்சு பேசுற? ரெண்டு தோசை வேணும் தான், இருந்தாலும் இருந்தாலும் நீ ஆணிய புடுங்க வேண்டாம். ஏடா உங்க அப்பேண்டா, நான் மவன்பா. சரி அப்ப பேசிக்கோ. ஓய், சிரிக்கவா செய்யற?
சித்து, ஏன்டா கோபப்படுற? வீட்டுக்குள்ளே இத்தனை நாள் உட்காந்து சாப்பிட்டோம், இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைச்சதா? பாரு, நம்ம கார்டன் எல்லாம் நீட் பண்ணி டைனிங் டேபிள தூக்கி போட்டு அழகா உட்காந்து இயற்கையை ரசிச்சுட்டே சாப்பிடுறது எம்புட்டு அழகா இருக்கு தெரியுமா?
எனக்கு தெரியலமா.
தெரியாது. ஏன்னா நீ இப்ப மாஸ்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்க.
ஏய் அடியே வேணாடி, இந்த தாடிக்காரரோட சேர்ந்துக்கிட்டு ஓவரா பேசாத, தனியா சிக்கன. ஏய் என்னடா பண்ணுவ என் மருமகளா? எப்பா இங்க பாரு சித்தார்த், நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு இதுவும் நம்ம வீட்டு மகாலட்சுமி சொல்லிட்டேல, தினம் அவ கால்ல விழுந்து கும்பிடுறேன்.
அப்படியா?
கும்பிட்டாலும் தப்பு இல்லடா. இங்க பாரியா, நீ பேசலாமா?
சித்து
உன் மாமனார ஒன்னும் பேசல. சரி சொல்லு, இனி எத்தனை தோசை வேணும்?
போதும்டா, வயிறு ஃபுல்லா ஆயிடுச்சு. இனிமே நைட்டு டின்னருக்கு பாத்துக்கலாம்.
நைட்டு? ஆமா ஆமா. சித்து, எனக்கு கறி குழம்புலாம் வேண்டாம், இப்போ மாதிரி சட்னியே அரைச்சிடு. அப்புறம் வேற என்னென்ன வேணும்?
வேறனா சித்து, சிக்கன் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. நைட்டு சிக்கன் வாங்கி 65 போடலாமா?
நெக்ஸ்ட். டேய், எனக்கு ஃபிஷ் ஃப்ரை தான் வேணும். நெக்ஸ்ட்.
என்னடா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கேக்குற? இன்னைக்கு எங்களுக்கு நல்ல விருந்து தான் போல.
ஆமா நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட். பாதாம் பால்.
பாதாம் பால். Okay next. ஏய் நைட் எனக்கு சூடா மிளகு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு பால் வேணும்டா. மிளகு பால், பாதாம் பால். அப்புறம் இன்னைக்கு இவ்வளவு போதும், நாளைக்கு பாத்துக்கலாம். சூப்பர்யா சூப்பர். ஆக மொத்தம் நான் எந்த ஒர்க்கும் பார்க்க வேண்டாம், இப்படி உங்களுக்கு சமைச்சு போட்டுட்டு இருந்தாலே போதும். டேய் மவனே, ரெஸ்ட் கிடைக்கிற நேரம் பாத்துக்கோடா. எது எத ஒர்க்க? யோ சரி சரி, நைட்டு சமையல நான் பாத்துக்கிறேன். அது இங்க பாரியா, டீலிங்னா டீலிங் தான். பகல்ல நான் சமைச்சா நைட்டு நீ சமைக்கணும். ஓகே ஓகே, நைட்டு கவனிச்சுக்கிறியா? நானும் இந்த மாதிரி உட்காந்து அது வேணும் இது வேணும்னு ஆர்டர் போடுறேன். ஏ போடுறா, இந்த மாதிரி எல்லாம் உனக்கு செஞ்சு கொடுக்கலன்னு எத்தனை நாள் நான் நினைச்சிருப்பேன் தெரியுமா? இப்ப இதெல்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பு, வாய்ப்பா பயன்படுத்திக்குவேன்.
அப்பா சொல்லுடா. கொஞ்சம் சாலிச்சு பொழிச்சு கிண்டல் கேலி பண்ணி சமைச்சு கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. இது அப்படியே எங்க கெத்தா மெயின்டைன் பண்ணிக்கிறது. ஆனா இப்படி உங்க ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு சமைச்சு கொடுக்கறதுல அது ஒரு சந்தோஷம்ப்பா. யாருமே இல்லாம தனியாவே இருந்த எனக்கு இப்ப என் அப்பா கூட இருக்காரு. அதை விட நான் ஆசைப்பட்ட பொண்ணு. இதுக்கு மேல இந்த உலகத்துல எனக்கு என்ன வேணும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்ப்பா. சிந்து நானும் மட்டும் இந்த வீட்டுல இருந்தப்ப ரொம்ப வெறுமையா தான் இருந்தது. நான் நீ என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தியோ வீடே நிறைஞ்சிருக்குப்பா. அப்பா I miss you. ஏ சித்து, லவ் யூப்பா. லவ் you Doda. சொல்ல போனா இந்த சந்தோஷம் எல்லாம் வந்தது சிந்துவாலடா. உண்மைதான்ப்பா. சிந்து மட்டும் என் லைஃப்ல வரல, நான் இல்லப்பா. சித்தார்த் உண்மைதான்ப்பா.
டேய் அப்படியே நான் ஐஸ் வைக்கிறியா?
உனக்கு ஐஸ் வைக்க இந்த வார்த்தையெல்லாம் தேவையில்ல.
ஆ
ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா போதும்.
அங்கிள் பாருங்க அங்கிள்.
டேய் சரி சரி, எல்லாம் ஓகே தானே? வேற எதுவும் வேணுமா?
எதுவும் வேணாண்டா.
ஆனாலும் சிந்து, நீ இந்த வீட்டுக்குள்ள வந்தது உனக்கு சமைச்சு கொடுக்கணுங்கிற எண்ணத்துல சமைச்சு ஓரளவுக்கு சமைக்க பழகிட்டே இல்ல?
சூப்பரா சமைக்கிறடா.
பாத்தியா, இதான் என்னோட பவர். இப்படி டக்கு டக்குன்னு வேலையை பழகிக்கிறேன் பாத்தியா? மவனே, ரொம்ப பெருமையா பேசாத. நீ போய் பாத்திரம் கழுவணும், வீடு துடைக்கணும். அது சரி, போ போ, சமத்தா போய் எல்லாத்தையும் செய்யு. சிரிக்கிற இருடி, வச்சுக்கிறேன். என்னடா நின்னுட்டு இருக்க? போறேன்ப்பா போறேன். சிந்து, நேத்து மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல,
சொல்லு சித்து. ஆமா, எல்லாத்தையும் ஸ்லாப்ல எடுத்து வச்சிட்டேன்.
எங்க இருக்கு? அங்க ஒண்ணுமே இல்ல.
ஏய், கிச்சன்ல ஸ்லாப்ல இருக்குடா.
இல்லைங்கிறேன்.
இது நான் தான் வச்சேன்.
வந்து எடுத்து கொடு.
ஏன் நீ எடுத்துக்க மாட்டியா?
இல்லடி, காலையில இருந்து தேடிட்டேன், வந்து எடுத்து கொடு.
டேய் அங்கதான் இருக்கு. இப்ப நான் வந்து எடுத்து கொடுத்துட்டேன். அப்புறம் நீ என்கிட்ட
பனிஷ் பண்ணுவியா? வாங்கிக்கிறேன் வா.
இரு, இப்ப இருக்கு உனக்கு.
வாடி வா, உனக்கு இருக்கு. மாடி, இவன் எப்பவுமே இப்படித்தான் கண்ணு முன்ன வச்சுக்கிட்டு இல்லாத இடத்துல எல்லாம் தேடுவான். சரி போமா, நீ போய் எடுத்து கொடு. அப்பா இப்பதானே சாப்பிட்டேன், கொஞ்சம் காத்த அடங்கியே உட்கார்ந்துருக்க.
சரிங்க அங்கிள்.
வா வா வா. சிரிக்கவா செய்யற? இன்னைக்கு நீ மாட்டினடி.
டேய், இனி திரும்பி கூட பாத்தீங்க கொன்றுவேன். உங்கட பிளடி ராஸ்கல்ஸ்களா. யார்கிட்ட? என்கிட்டே வா. யாராலையும் என்ன ஏமாத்த முடியாது. நீ இந்த மாதிரி முட்டாள்தனமா யோசிக்காதீங்க. ஆளையும் மூஞ்சையும் பாரு, அதையும் ஒவ்வொருத்தனோட தலைய பாரு, நல்லா ஆப்பச்சட்டிய கவுத்தி வச்ச மாதிரி.
ஓய்,
என்னங்க பாத்தீங்களா உங்க பொண்டாட்டியோட வீரத்தை?
வீரமா?
ஆமா, எப்படி ஓட ஓட விரட்டினேனா?
ஓட்டி வாங்கிடுவேன். நான் தான் புடிச்சு ஜெயில போட சொல்லிருக்கேன்.
இருக்கட்டும், இருந்தாலும் என் பேச்சு சும்மா மாசா இருந்ததுல அடி எப்படி இருந்தது? என்னங்க சரியான அடி அடிச்சேன், கையெல்லாம் நல்ல வலி.
அதுக்கு தைலம் போட்டு தடவவா?
கண்டிப்பாங்க, டியூட்டி முடிச்சுட்டு வரும்போது தைல டப்பாவோட வாங்க.
என்னடி நக்கலா?
நக்கல்லாம் இல்ல, உண்மைதாங்க. என்ன உங்க பொண்டாட்டி எவ்வளவு தைரியமா இருந்திருக்கேன், இத பார்த்து சந்தோஷம் இல்லையா?
அப்படியே உன்னை அடிச்சேன்னு வச்சுக்கோ.
என்னங்க?
தைரியமானவ மூஞ்ச பாரு. இந்நேரம் நான் போனை மட்டும் கட் பண்ணி விட்டுருந்தேன்னு நினைச்சுக்கோ, இன்னும் உன் மண்டைக்குள்ள நம்மளாலதான் அது நடந்ததோ இது நடந்ததோன்னு யோசிச்சுட்டு இருப்ப.
போனை கட் பண்ணி என்னங்க? இல்ல நான் தற்செயலா அப்படியே
போலீஸ்காரங்கிட்டே பொய்யா?
இல்லங்க.
ஏய், நீ லைன்ல இருந்து இங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும்.
தெரியுமா?
என்ன போன் கட் ஆயிருக்கா கட் ஆகலைன்னு கூட எனக்கு தெரியாது.
தெரிஞ்சேதான் நான் கேட்கட்டும்னு வச்சிருந்தீங்களா?
என்ன உனக்கு இப்படி எல்லாம் பண்ணாதானே அறிவு வரும்.
என்னங்க
உண்மையா இல்லையா? இதே இது இவங்க இப்படி எல்லாம் பண்ணாங்க நான் உன்கிட்ட வந்து சொன்னா நம்புவியா?
உங்களை நம்பாம?
என்னையும் நம்புவ, அதுக்கு மேல அந்த சாமியார நம்புவ.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
ஆமா ஆமா, நம்பாமதான் இத்தனை மாசமா என்ன பாடா படுத்தினியா?
சரி விடுங்க, அதெல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்துடலாம்.
ஆஹா, அப்படியெல்லாம் மறக்க முடியாது. உன்னால கஷ்டப்பட்டது நான், உன்னால துக்கப்பட்டது, துயரப்பட்டது, வேதனைப்பட்டது.
என்னங்க?
லிஸ்ட் ரொம்ப பெருசா போகுதோ? போகும் போகும், அந்த அளவுக்கு என்ன கஷ்டப்படுத்திருக்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
கஷ்டப்படுத்திருக்கடி.
Sorry, okay sorry.
நீ பேசுறதெல்லாம் பேசுவியா, வீட்டை விட்டு வெளியே போறேன், இனி என் மூஞ்சில முழிக்க மாட்டேன் என்னென்னமோ சொல்லுவியா, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு சாரி கேட்டதும் ஓகேமா நான் உன்னை மன்னிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி நான் பழையபடி பேசணுமா? முட்டாள் மாதிரி எவனோ சொல்றதை நான் கேட்டு நம்பிக்கிட்டு இத்தனை நாள் உனக்குள்ளேயே அழுது கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்க. இதுக்கெல்லாம் என்னடி அர்த்தம்?
முட்டாள்தான் அர்த்தம்.
ஒத்துக்கிறியா?
ஒத்துக்கிறேன்.
ஓ போ, வீட்டுக்கு போ.
இங்க பாருங்க.
வேணி, நீ இதெல்லாம் என்கிட்ட சொன்னதுமே எனக்கு இவங்க மேலதான் டவுட் இருந்தது. டவுட்டை கிளியர் பண்றதுக்காக தான் இங்க கூப்பிட்டு வந்து பேசினேன். இவங்கள நான் போய் ஜெயில பார்த்து பேசினா கூட இந்த அளவுக்கு தைரியமா திமுறா பேச மாட்டாங்க. எதுக்காக இதெல்லாம்?
எனக்காக.
ஓ மூட நம்பிக்கைய போக வைக்கிறதுக்காக.
சரி போதும், எவ்வளவுதான் திட்டுவீங்க?
எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் திட்டிக்கிட்டே இருப்பேன்.
எப்ப ஞாபகம் போகும்?
அதெல்லாம் போகாதுடி, போகவே போகாது.
சரி ஓகே.
ஏய் என்ன?
கை சும்மா தானே இருக்கு, தோள் மேல போடலாம்ல?
என் தோள் மேல நான் எப்போ போடணுமோ அப்போ போட்டுக்குவேன்.
உங்க தோள் மேல நீங்க போட்டா என்ன போடாட்டி என்ன? அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா தோள் மேல கை போடுங்க.
ஏய், என்ன கவுக்க முடியாதுடி.
ரொம்ப பண்ணாதீங்க, தோல்ல கை போடுங்கிற.
என்ன மிரட்டுற?
இப்ப நீங்க தோல்ல கை போடுறீங்களா இல்ல எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கட்டும் நீங்க கத்தவா?
என்கிட்டேவா?
என்ன? குட், இப்படித்தான் இருக்கணும். இன்னையில இருந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, ஓகேவா?
அதெல்லாம் ஓகே இல்ல வேணி.
என்னங்க? சரி ஓகே சாரி. இனி கடவுளே வந்து சொன்னாலும் எதுவுமே நம்ப மாட்டேன். என் புருஷனை கேட்டு வந்து சொல்றேன்னு உங்களை சொல்றேன், போதுமா?
ஏய், எல்லா விஷயமும் என்கிட்ட கேட்டு செய்யணும்னு அவசியம் இல்ல. உனக்கு அறிவு இருக்குல்ல, பகுத்தறிவு இருக்கா இல்லையா?
ஆளை பாரு, எப்ப பாரு திட்டிக்கிட்டே இருக்கு. ஒன்றும் இல்லை,
பகுத்தறிவை யூஸ் பண்ணு.
பண்றேன்.
சரி சரி, கிளம்பு வீட்டுக்கு.
அப்பனா பிளான் பண்ணி தான் ஃபோன்ல என்ன எல்லாத்தையும் கேட்க வச்சீங்களா?
ஓய், போன் பண்ணது நீ, வாண்டடா நீயா உள்ள வந்த? சரி ஓகே, கழுத கேட்டுட்டு போட்டுமே. அவங்க வாயாலேயே உண்மையை சொன்னா உனக்கு இன்னும் கொஞ்சம் ஞான உதயம் பிறக்கும்னு அப்படியே காலை கட் பண்ணாம வச்சிருந்தேன். எதுவுமே நான் பிளான் பண்ணி பண்ணலாமா?
என்ன?
அது வந்துங்க,
இது போலீஸ் ஸ்டேஷனுங்க.
ஐயோ ஆமால, சரி சரி, ஓகே ஓகே, நான் வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு சீக்கிரம் வாங்க. அப்புறம் நீங்க காலையில சொன்னீங்கல்ல, இவ்வளவு தூரம் என்ன கஷ்டப்படுத்துறேன், இனி நீ என்னை இம்ப்ரெஸ் பண்ணா மட்டும்தான் நான் உன்கிட்ட பேசுவேன்னு.
ஏய், பேசுவேன்னு சொல்லல, இம்ப்ரெஸ் பண்ண அப்புறம் பார்க்கலாம்னு சொன்னேன்.
பாப்பீங்க பாப்பீங்க, இனி இந்த வேணியோட மறு பக்கத்தை பாப்பீங்க.
ஒரு பக்கத்துல மூட நம்பிக்கை, இன்னொரு பக்கத்துல
என்னங்க?
இல்ல நீ அப்படித்தானே?
இன்னொரு பக்கம் முழுக்க முழுக்க உங்க நம்பிக்கை இருக்கும். வீட்டுக்கு கிளம்புறேன், சீக்கிரம் வாங்க, பேசிக்கலாம்.
பார்த்து போய்க்குவியா?
இல்லைன்னு சொன்னா கூட்டிட்டு வந்து விடவா போறீங்க?
அது ஐயோ, சுப்பிரமணி சதீஷ் ரெண்டு பேத்தையுமே அனுப்பிட்டேனே.
என்னங்க என்னங்க, சும்மா சொன்னேன், உங்க வேலையை பாருங்க. பக்கத்துல தானே, நான் போய்க்குவேன். அப்புறம் சீக்கிரம் வந்துருங்க. என் மேல கொஞ்ச நாளும் கோபம் குறைஞ்சிருக்கா?
ஒரு துளி கூட குறையல.
சீக்கிரம் குறைய வைக்கிறேன்.
அதையும் பாக்குறேன்.
பாப்பீங்க பாப்பீங்க, இனிதானே இந்த வேணியோட ஆட்டம் ஆரம்பம். ஆனா ஆட்டம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஒன்னும் இல்ல.
பாக்குறேன் பாக்குறேன், என்னதான் பண்றேன்னு பாக்குறேன்.
நேரத்தில் தூங்காமல் பார்ப்பேன் தினம் உன் தலை கோதி, காதோரத்தில் எப்போதுமே உன் மூச்சு காற்றின் வெப்பம் சுமப்பேன். கையோடுதான் கை கோர்த்துதான் உன் மார்பு சூட்டில் முகம் புதைப்பேன். வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே. ஏழேழு ஜென்மம் வாழ்ந்து விட்டேன்.